ஸ்டாலினோட KARUNANITHI யை ஒப்பிடும்போது அவர் ஒரு டம்மி பீஸ் ஊழல் செய்வதில் உங்க பார்வையில்.
ஆமாம், இவரோட திறமைக்கு அவர் வந்து
ஈவேரா சொன்னது மாதிரி தேர்தல் பாதை திருடர் பாதைன்றீங்க.
ஆமாம் ஈவேராயா சொன்னார். அதுக்கு முன்னாடி பல அறிஞர்கள் சொல்லியிருக்கான். அதை ஒரு திருடன் சொல்லி நம்ம கேட்கணுமா? என்
இவ்வளவு கோளாறுகளை சுட்டி காட்டுறீங்க, நான் அமைதியா இருக்கிறேன்றதுக்காக ஏறி அடிக்கிறீங்களா என்னன்னு புரியல.
ம்
திருப்போரூர்ல ஒரு பெரிய பிரகடனத்தை செஞ்சிருக்கிறீங்க.
ம்
நீங்க ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு விரும்புறீங்களோ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ஏன் ஆகக்கூடாது? ஏன் ஏன் என்ன தீட்டாயிடுமா சட்டமன்றம்? நான் சிஎம் டெப்டி சிஎம்மே ஆகணுன்றேன்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆகச்சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பறையர் பேரவை புரட்சி தமிழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
காஞ்ச மாடு கம்பள புகுந்த கதையா அப்படின்னு ஒரு கிராமத்துல ஒரு சொல் வழக்கு. உங்களுக்கு திமுகவின் மீது ஏன் இவ்வளவு வன்மம், ஏறி அடிக்கிறீங்களே, ஏன் இப்படி? அதற்கான காரணம் என்னங்க?
இல்லை, அதாவது சி நீங்கள் நல்லா நினச்சிங்க, KARUNANITHI வந்து தமிழகத்தில் அரசியலில் ஆகச்சிறந்த ஆளுமை தான், நாம் அதை மறுக்கிறதுலாம் இல்லை. அப்பேற்பட்ட KARUNANITHI அவர்கள் கடைசி காலத்தில் நற்கர அதாவது சக்கர நாற்காலில் உட்காந்து, ஐயோ நம்ம திரும்பவும் அரசனையில் ஏற மாட்டோமா, முதலமைச்சராக சாக மாட்டோமா அப்படின்னு நினச்சார். அந்த நினைவு இருக்கும்ல, அது தப்பு இல்லை தான் இருக்கும்.
தப்பில்லையே,
ஆனால் அவர் உயிர் இந்த மண்ணை விட்டு பிரிகிறவரே அது நடந்ததா? நடக்கலை. நீங்கள் stalin அவர்களை KARUNANITHIயோடு கம்பேர் பண்ணால், KARUNANITHIயின் அரசியல் அனுபவத்தில் இல்லை அவரோட இப்படி கூட சொல்லலாம், அவரோட அறிவில் பத்து சதவீதம் கூட stalin அவர்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா Stalin is more dangerous than KARUNANITHIன்னு சொல்றாங்களே,
ம் எதில் அது எதில் தெரியுங்களா? அது எதில் தெரியுமா?
இதுல
KARUNANITHI வகையரா தன் வாழ்நாளில் சம்பாதித்த காசை விட குறுகிய காலத்தில் முப்பதாயிரம் கோடியை சம்பாதித்து அதை எங்கே வைப்பது என்று தெரியாமல் திணறுகிறார்கள் அப்படின்னு சொன்னார்ல.
ஊழல் செய்வதில் KARUNANITHI யை விட stalin வந்து அதிக பத்தடி தூரம் அதிகமாக பாய்கிறான்றீங்களா?
அதில் டேஞ்சரஸ். நிச்சயமா நிச்சயமா பத்து அடியா இன்ஃபினிட்டி, எவ்வளோ தூரம் வேணாலும் பாய்வார்.
ஸ்டாலினோட KARUNANITHI யை ஒப்பிடும்போது அவர் ஒரு டம்மி பீஸ் ஊழல் செய்வதில் உங்க பார்வையில்
ஆமாம், இவரோட திறமைக்கு அவர் வந்து கிட்ட பக்கத்தில் வர முடியாது.
பக்கத்தில் வர முடியாது.
அப்போது அந்த KARUNANITHI யின் மனசு எப்படி துடிச்சிருக்கும், ஐயோ நம்ம முதல்வராக சாகணும், முதல்வராக சாகணும், அந்த அரசு மரியாதையோடு சாகணும் அப்படின்னு நினச்சிருப்பார். அந்த வாய்ப்பு
இல்லை, மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அவ்வளவு தூரம் அவர் துடிப்பா முனைப்பா இருக்கிறாரு.
இல்லை, அது இல்லை, அது என்ன வேணாலும் அவர் சொல்லிக்கலாம்.
தமிழின தலைவர், முத்தமிழ் அறிஞர், ம்
அந்த ஆத்மா ஒரு முன்னாள் முதல்வர் நான் முதல்வராக சாக வேண்டும் என்று நினைத்திருப்பார். அது அவருடைய வாழ்நாளில் கிடைக்கல. பத்து சதவீதம் தான் அவருடைய திறமையில் இருக்கிற ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பு கையளிக்கப்பட்டது.
KARUNANITHI யின் மகன் அப்படின்ற ஒரு ப்ரிவிலேஜா?
இல்லை, அது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழல், ஒரு அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல், KARUNANITHI மகன் என்பதற்காக அல்ல, அது அன்றைய சூழலில் அந்த வாய்ப்பு தரப்பட்டது.
ம் இல்லை, அவர் அப்பாவின் சட்டையை போட்டுக்கிட்டு தானே நான் KARUNANITHI யின் மகன் அல்லவான்னு சொல்லி தானே கேட்டாரு.
எங்களுக்கும் அந்த சந்தேகம்தான்.
என்ன சந்தேகம்?
நான் KARUNANITHI மகன் அல்லவா, எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் மனிதநேயம் இருக்கும், கொஞ்சம் இருக்கும் KARUNANITHI அவர்கள்கிட்ட. இந்த மாதிரி பார்த்தது எல்லாத்தையும் தனது தனதாக்கி கொள்கின்ற எண்ணம் அவருக்கு இருக்காது. அப்போது அந்த வாய்ப்பை தமிழக மக்கள் உங்கள் கையில் எப்படியோ வந்தது. பத்து வருடங்கள் ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் சார்? அரசியல்வாதினா கொள்ளை அடிப்பான், செய்வான். ஒரு கான்ட்ராக்ட் வரணும்னா ஒரு ஆறு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், பத்து பர்சன்ட் நடக்கும்.
ஈவேரா சொன்னது மாதிரி தேர்தல் பாதை திருடர் பாதைன்றீங்க.
ஆமாம், ஈவேராயா சொன்ன, அதுக்கு முன்னாடி பல அறிஞர்கள் சொல்லியிருக்கான். அதை ஒரு திருடன் சொல்லி நம்ம கேட்கணுமா?
ம்
அதால் அப்படி நடக்கும் சார். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லையே. எதற்கெடுத்தாலும் எதை எடுத்தாலும் அதில் வந்து பல விஷயங்கள் இருக்குதுல்ல. அப்படி தமிழக மக்கள் ஒரு பத்தாண்டு கழித்து நம்மகிட்ட கொடுத்துருக்கான், இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சமாவது வரணும் இல்லை? வந்தால் தானே மனுஷன்.
கிடைக்காத ஒரு வாய்ப்பு மீண்டும் வந்திருக்கு.
ம் கிடைச்சிருக்கு. என்ன நார்மலாக என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இங்கே வந்து நடக்கிறதோ அதை நான் அடாப்ட் பண்ணிக்கிறேன், பட் ஜனங்களுக்கு கொஞ்சம் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சுருக்கணும் இல்லை?
தவற விட்ட அந்த பிள்ளைகள்லேருந்து பாடம் கற்றுக்கொண்டு புதுசாகவும் செய்யலாம்ல.
ம் ஒரு நன்றி சார். இந்த பிழைகள்லாம் கூட பெரிய வார்த்தை இருக்கு சார். ஒரு நன்றி.
ஆ ம்
எங்கள் அப்பா நினைச்சாரு முடியல, என்கிட்ட கொடுத்துருக்காங்க, நான் கொஞ்சம் போல் இந்த ஜனங்களுக்கு செய்யணும் நம்ம என்ன கேட்குறோம்? நாங்கள்லாம் குடிசையில் இருக்கிறோம், எங்களை மாடி வீடு கட்டி கொடுன்னா கேட்குறோம். எப்பா நாங்கள் ஏதோ ஏதோ நாங்கள் வேலைக்கு போய் வயிறார கஞ்சி சாப்பிட்டுங்கிறோம்ப்பா, என் கஞ்சி பறிக்க பறிக்காதப்பா, என் சாப்பாடில் மண்ணை போடாதப்பா, இவ்வளோதான் சார். அரசாங்கத்தில் மக்கள் கேட்பது என்ன? காலைல நான் எந்திரிப்பேன், வேலைக்கு போவேன், பஸ்ஸில் போவேன், எனக்கு பஸ்ஸு ஒழுங்காக இருக்கணும். ஆஃபீஸுக்கு போவேன், ஆஃபீஸில் ஏதோ எஜமானம் திட்டுறான், போகிறான் வரான், தலையெழுத்து வேலை செய்கிறேன். திரும்பவும் வீட்டுக்கு வருவேன், ரிலாக்ஸாக பஸ் இருக்கணும். என் கண் முன்னால் எந்த அசம்பாவிதம் பார்த்து நான் பயப்படக்கூடாது. என் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போச்சா ஒழுங்காக அது பள்ளிக்கூடம் போகணும், பள்ளிக்கூடத்தில் அதுக்கு சரியான கல்வி அதுக்கு சொல்லித்தரணும், அதுங்களும் கொஞ்ச நேரம் வந்து விளையாடணும், திருப்பி வீட்டுக்கு வரணும், ஒரு டிவியை பார்க்கணும், படுக்கணும், நல்லா தூக்கம் வரணும். கொசு இருந்தால் கொசு வச்சு நானே வாங்கி வச்சுப்பேன். தூங்கிட்டு திரும்ப என் காலில் எழும்பணும், நான் பாட்டு வேலைக்கு போயிட்டு வரணும். இதுதான் சார் ஒரு சாத peaceful.
ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்.
This not peaceful life, this is ordinary life. Peaceful லைஃப்னா ஆமாம்,
பெருசா ஆசை ஆசைப்படலை, ஒரு இயல்பா இருக்க விரும்புறேன்.
நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
ம்.
என்னை டிஸ்டர்ப் பண்ணுற காரணிகள் இந்த நாட்டில் இருந்தால் அதை நீ களை எடுக்கணும். என் பிள்ளைய நான் பள்ளிக்கூடம் அனுப்புகிறேன், எனக்கு வயசு வந்த பொண்ணை நான் அனுப்புகிறேன். அங்கங்கே பார்த்தா பள்ளிக்கூடத்தில் அதாகி போச்சு இதாகி போச்சு பிள்ளைங்கள அப்படிங்கிறான். நான் எப்படி வந்து வீட்டிலேருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டு நான் நிம்மதியாக வேலை செய்ய முடியும் சொல்லுங்கள்?
அப்ப நிம்மதியை இந்த அரசு கெடுத்துக்கு இருக்குன்றீங்களா மக்கள்?
ஆமாம், என் பிள்ளை என் பிள்ளைக்கு பாஞ்சு வயசு ஆகுது. இன்றைக்கி சனிக்கிழமை லீவு, நான் வேலைக்கு வந்துட்டேன். என் பொண்டாட்டி அவள் கஷ்டத்துக்கு அவள் எங்கே ஒரு வீட்டு வேலைக்கு எங்கேயோ போயிட்டா. என் புள்ள தனியாக இருக்குது. நாலஞ்சு ஏரியா பசங்க அங்கங்கே கஞ்சான்றான், அதுன்றான் இதுன்றான். இந்த புள்ளையை எவனாவது கூட்டி போய் அந்த பழக்கத்தை கருத்தை உண்டு பண்ணி விட்டானோ அப்படின்னு நான் ஆஃபீஸில் இல்லை நான் வேலை செய்கிற இடத்துல மன உளைச்சலோடு இருக்கக்கூடாது. இது எல்லாம் இந்த நாட்டில் நடக்கிறதா இல்லையா? என்னை
இவ்வளவு கோளாறுகளை சுட்டி காட்டுறீங்க.
ம்
நான் அமைதியா இருக்கிறேன்றதுக்காக ஏறி அடிக்கிறீங்களா என்னன்னு தெரியல.
ம்
நான் கேட்கிறேன் என்னன்னா, இப்படி நீங்க குற்றம் சொல்லக்கூடிய சுட்டி காட்டக்கூடிய இப்படி ஒரு டிரா திராவிடியன் மாடல் ஸ்டாக் தலைமையிலான ஒரு ஆட்சி எங்களை தாண்டி தான் திராவிடத்தை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் வரணும்னு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சொல்றாரே.
ம் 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 சரி, ஒரு கோட்டையை பிடிக்க வேண்டும். கீழே வந்து சிப்பாய்கள் இருக்கிறார்கள். கோட்டையை அழிக்கணும்னா சிப்பாயை அழிச்சிட்டு தான் என்னை என்னை கொண்டுட்டு தான் கோட்டையை நோக்கி போகணும்னா, இல்லை என்னை அழிச்சிட்டு தான் கோட்டையை நோக்கி போகணும்னா அது போர் தந்திரம், போர் விதி அதானே, அவ்வளோதான்.
இல்லை, திராவிடியன் மாடல்ன்றதே இவ்வளவு குற்றச்சாட்டுகள், ஊழல் மலிந்து இருக்குது, சோத்துல மண்ணள்ளி போடுற ஆட்சின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை யாராவது ஒருத்தர் கை வைக்கணும்னா எங்களை மீறி தான்டா கை வைக்கணும் அப்படின்னு சொல்றாருல.
உன் சோத்தில் மண்ணை நான் போடுறாங்க, உன் சோத்தில் மண்ணை போடுறாங்க, ஆனால் எனக்கு பிரியாணி தராங்கல்ல, எனக்கு எலும்பு தராங்கல்ல.
ஏன் சோத்துல மண்ணு விழலையே?
தன்னுடைய வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லி தற்குறித்தனமா இருக்கிறாருன்னு சொல்ல வர்றீங்களா?
வேற என்ன சோறுனா ஒரு ரெண்டு எம்பி, ஒரு நாலு எம்எல்ஏ, நான் நல்லா தானே இருக்கிறேன். அப்புறம் நான் அது போதாதா?
விடுதலை சிறுத்தைகள் திமுக ஒரு பக்கம் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் மீதும் நீங்க வன்மம் கொண்டு ஏன் இவ்வளவு பேசுறீங்க?
இல்லை, இதுதான் இதுதான் திராவிடத்தை அழிச்சிட்டா ஐயோ எனக்கு அடுத்து என் பையன் இருக்கான், என் பையனுக்கு அடுத்து என் பேரன் இருக்கான், இதில் ஒரு சிக்கல் உண்டாக்கிட்டா எப்படா என் எங்கள் அப்பா KARUNANITHI, அதுக்கு நான் கொஞ்சம் கம்மி, அதுக்கு என் புள்ள கொஞ்சம் கம்மி, அப்புறம் எப்படி இவன் ஆட்சிக்கு வருவான், இவனை எப்படி அரியணை ஏற்ற முடியும்னு அவங்க பயந்தா பரவாயில்ல.
ம்
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க எஜமா, எத்தனை பேர் வந்தாலும் எங்கள் உயிரை கொடுத்து கூட உங்கள் உயிரையும் உடமையும் நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொன்னால் அவர்கள் போர்க்களத்தில் அடிபட வேண்டியது தான். அதாவது திரும்ப
சேதம் வந்து தொல் திருமாவளவனுக்கு அரசியல் ரீதியா சேதாரம் இருக்குன்றீங்களா?
நிச்சயமா திராவிடத்தை நாங்கள் அழிக்கிறோம்னு சொன்னால் என்னை அழிச்சிட்டு போனால் நீ என்ன
இப்ப அவ்வளவு தூரம் ராஜ விசுவாசத்தை காட்டுறாரா?
லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்டில் தள்ளி விட்டு போக வேண்டியது தான் எஜமானை நோக்கி. சில சினிமாக்களில் பார்த்துருப்பீங்க, எதிரியை தாக்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பெண் கேரக்டர் வச்சு சண்டை போடுவாங்க. இவனும் பார்த்து பார்த்து பக்கமாக பண்ணுவான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில்
ரொம்ப மலினமா,
ஆ அதை எலினுமா அதை கொண்டு போட்டு அப்படி உள்ளே போகிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது.
சில்லறத்தனமா? ம் ம்
இது அவர் வந்து என்னவோ அவருக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதையை அவரே கற்றுக்கொள் கெடுத்துக்கொள்கிறார். அவருக்காக கெடுத்துக்கொண்டாங்கன்னா பரவாயில்ல, இன்னொருத்தருக்காக செஞ்சோற்று கடந்திருக்க சேராத இடம் தேடி மஞ்சத்தில் வீழ்ந்தாதையடா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவர் ஆளாயிட்டார். நம்ம என்ன சொல்கிறது?
சகோதரர் சீமான் கூட தன்னுடைய சக குடிகளுக்கு இடையிலே நடந்த அந்த ஒரு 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 கான்ஃப்ளிக்ட், ஒரு முரண், அது நிமித்தமாக மூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் திரௌபதி அம்மன் கோவிலை தன்னுடைய ஒற்றை அறிக்கையின் மூலமாக அடுத்த நாளே பாஞ்சிட்டு வந்து ஐயா சேகர் பாபு விரைவில் திற திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். குறைந்தபட்ச நன்றி கடனாக, செஞ்சோற்று கடனாக காந்தாரி அம்மனுக்கு எப்பொழுது திறப்பு விழா காணப்படும்?
இல்லை, நீங்கள் தமிழ் சாதிக்குள்
ஒன்று நீங்க பதில் சொல்லுங்க, பறையர் அப்படின்ற ஒரு டைட்டிலை நீங்க என்டைட்டில் பண்ணியிருக்கிறனால, அல்லது குறைந்தபட்சம் நீங்க விமர்சிக்கக்கூடிய விசிகாவினுடைய தொல் திருமாவளவனாவது இது குறித்து காந்தாரி காந்தாரி ம்
இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு இந்த பறையர் சமூக மக்கள் பிரச்சனையில் திருமாவளவனை சேர்க்காதீங்க.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம், பறையர்னு எவனாவது வந்தால் அந்த செருப்பால் அடிச்சு விரட்டுங்களா அந்த நாய்களைன்னு சொல்லிட்ட பிறகு நான் பெட்டை தான் அப்படின்னு சொன்னப்போ,
பறையர்கள் யாராவது வந்தா செருப்பால் அடிக்க சொல்றாரா?
ஆமாம், நான் மதுரைக்கு மேலே உள்ளவங்க அஞ்சலி செலுத்த போனேன்.
ம்.
எனக்கு ஒரு ஸ்லாட் கொடுத்தாங்க போலீஸு. மூர்த்தி எத்தனை மணி ஸ்லாட்டு? அவனுக்கு ரெண்டரை மணி கொடுத்துருக்காங்கன்னு நான் ரெண்டரை மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
உங்களை போட்டியாளராக கருதுறாரா?
தெரியல, நான் அப்படி நினைக்கல. நான் வந்து அண்ணனா தம்பியாக தான் நான். ஆயிரம் குறைகள் என் அண்ணன் மீது இருந்தாலும் அண்ணன் அண்ணன் தான் நான் நினைக்கிறேன். அவர் வேறு மாதிரி நினைக்கிறாரு. அதுக்கு எஜமான விசுவாசம் தான் காரணம்னு வச்சுங்க. அப்போது ரெண்டரை மணிக்கு நான் வந்துடுறேன்றாரு அவர். அப்புறம் ஒரு மூன்றரை மணிக்கு மேலே வராரு. அப்போ போலீஸ் என்னை வந்து என்னை கான்வா போட்டு கூட்டும் போகிறாங்க. அவர் சரி அவர் போயிட்டு அப்புறம் நீங்கள் போகலாம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மூர்த்தி கிளம்பிட்டான் அப்படின்னு உடனே அவர் அப்படியே மூன்றரை மணிக்கு ஸ்லாட்டை அப்படியே அஞ்சரை மணி வரைக்கும் இழுக்கிறாரு. பேசுகிறாரு பேசுகிறாரு.
உங்களை உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக உங்களுடைய நேரத்தையும் சாப்பிட்றாரா?
ஆமாம், நேரத்தை சாப்பிட்றாரு.
ம்.
சாப்பிட்டு இன்றைக்கு பல பேர் வந்து பறையன்னு சொல்லி சேரிக்குள்ளே வருவான், செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை, அந்த நாய்களைன்னு கத்துறாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடாக போய் அக்கா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு கேட்குறாரு. இருட்டுட்டுன்னு வெயிட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே இங்கே டாப்பப் பண்ணினே இருக்கானுவ சரக்கை.
ஓ.
ஆமாம், பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது பேர் உட்காந்து இந்த மாதிரி மூர்த்தியை உள்ளே விடாதீங்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. அப்புறம் போலீஸ் திரும்ப என்னை ஃபர்தராக கூட்டு மூவ் பண்ணுறாங்க. உடனே அங்கே இருக்கிற வாட்டர் டேங்க் மேலே ஏறி நின்று மூர்த்தி உள்ள வந்தால் நாங்கள் குச்சிருவோம். ஒரு பறைய ஒரு பறையன் சமாதியில் போய் அஞ்சலி செலுத்தினா இவங்க குச்சிருவாங்களாம் மேலேருந்து மேலேருந்து குச்சி.
ம். சக பறையர் மிரட்டல் விடுறாங்க.
ஆமாம், மிரட்டல் நம்மக்கிட்ட இல்லை, போலீஸ்கிட்ட.
ம்.
போலீஸ் என்ன சொல்லுது, ரொம்ப சிக்கலாக இருக்குது, எல்லாம் குடிச்சிட்டு இருக்கான்.
நீங்க உள்ள வந்தீங்கன்னா அவன் குதிச்சிருவான், உள்ள வ வரவிடலைன்னா உங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நீதியை மறுத்ததாயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறாங்க, போலீஸும் தடுமாறுது. தென்மண்டல டிஐஜியும் வந்துட்டாங்க. அதுக்கு மேலே யார் வரணும்? வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, அவங்க அலுவ ஆஃபீஸருங்க, அவங்க குடிச்சிட்டுக்கிறாங்க, திடீர்னு நீங்கள் போகும்போது ஏதாவது ஒரு குவார்ட்டர் பாட்டில் கிட்டில் உங்கள் வண்டி மேலே அடிச்சிட்டான். அப்போ அதிகாரிகள் என்ன சொல்லுவோம், ஒரு ஒரே சமூகம் பறையர் சமூகத்தில் ஒரு பிரிவுகிட்ட இருந்து இன்னொரு கட்சியை கூட்டும் போய் சேஃபாக கூட்டு வரதுக்கு கூட உங்களுக்கு துப்பு இல்லையான்னு கேட்பாங்க. அதால் நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க நிலைமையை. நீங்களும் ஒரு
உங்ககிட்ட வந்து காலில் விழுகுதா?
காலில் விழுதுன்னே அவ்வளோ கடுமையான வார்த்தை அவங்க இயலாமே சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் போலீஸ் தோத்துச்சுன்னு சொல்லு.
ம். ஏன் ஸ்காட்லாந்து யார்டு ஒரு போலீஸை இப்படி கால்.
எல்லாரும் நம்ம அண்ணன் தம்பி தானே போலீஸ் பண்ணுறோம். இப்போ என் குடும்பமும் போலீஸ் குடும்பம் தான், நான் ஒரு காவல்துறை அதிகாரியின் மகன் தான்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்களும் ஒரு போலீஸ் அதிகாரியின் மகன், போலீஸில் என்ன நெருக்கடி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் போலீஸ் தோத்துட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
ஒரு குடிகார ஒரு ஐம்பது பேர் கும்பலுக்கிட்ட நீங்கள் தோத்துட்டீங்கன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நெருக்கடி தர விரும்பலை.
வந்த வழியை பார்த்து திரும்பி வந்துரு.
ஆமாம், அப்படி இல்லைன்னா நான் வந்து போய் தான் தரேன், என்னுடைய பாதுகாப்பை நான் உறுதி செய்து கொள்வேன்.
ம்.
நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
அதாவது ஒதுங்கிக்குங்க, காற்று வரட்டும்ன்றீங்க.
ஆமாம், நான் போகிறேன், நான் போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு.
ம்.
மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
ம்.
அப்புறம் நான் தள்ளுமுள்ள ஆகுது, நாங்கள் போகணும், அவங்க தடுக்க கைது பண்ணுவோன்றாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சரின்னு சொல்லிட்டு ரோட்டில் மண்ணு குவியலை குவிச்சு மண்ணுக்கு மாலை போட்டோம்.
ஓ,
போட்டு கோஷம் போட்டு வந்தோம்.
முருகேசனுடைய நினைவா அதை ஒரு இது பண்றீங்க.
ஆமாம், இது இது எதை குறிக்குதுன்னா, படுகொலை நடந்த மறு ஆண்டு முத முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு திருமாவளவன் போகிறாரு அஞ்சலி செலுத்த. அப்போ போலீஸ் தடுக்குது அவரை. என்ன சொல்லுது, அங்கே வந்து மற்ற சாதிக்காரர்கள்லாம் கூடியிருக்கான், திரும்ப நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கலவரம் வந்துடும், உங்களை அடிச்சிருவாங்க, பிரச்சனை வேணாம், திரும்பி போயிடுங்க. நானாவது மேலூர் தாண்டி ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போயிட்டேன், மேலே அவ்வளோ கிட்ட போயிட்டேன், ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டேன்.
ம்.
இவர் மேலூர் ஜங்ஷன்லேயே நிப்பாட்டிடுறாங்க போலீஸ். நிப்பாட்டிட்டு இது வந்து பிரச்சனையாகிடும் திரும்ப, நீங்கள் இப்போ தயவு செஞ்சு போயிடுங்கன்னு அதே மண் குவியலை ஒரு ஏழு குவியலை போட்டு, இந்த மண்ணும் எது மேலூர் மண்ணும் மேலவளவு முருகேசன் உட்பட மற்றவர்கள் கால்பட்ட மண்ணு தான் இது, ஆதலால் அந்த மண்ணில் அஞ்சலி செலுத்துவது போலத்தான் இந்த மண்ணை நினைத்து மண்ணுக்கு மாலைப்பட்ட மாவீரன் எங்கள் அண்ணன். அது யாரால் தடுக்கப்பட்டது?
காவல்துறையால
மற்ற சமூகத்தினால் அவர்கள் கூடியிருக்கிறார்கள், அவர்கள் கூடியிருக்கிறார்கள், பிரச்சனை வருன்றதால தடுக்கப்பட்டதால் இன்றைக்கு மண்ணுக்கு மாலை போட்ட.
அவருடைய மிரட்டலுக்கு. ஓ,
இன்னைக்கு நீ யாரை தடுக்கிற?
சக குடியே
சொந்த சகோதரனை தடுக்கிற. நீ செத்தா நான் மீச அடிக்கிறேன், நான் செத்தா நீ மீச அடிக்கணும். இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு அப்பா செத்தார், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது நூறு பேர் மீச அடிச்சான். எதுக்கு அடிச்சான்?
எங்க அப்பன் அப்படின்ட்டு அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டாங்க.
ஆ, அப்படித்தானே, அப்படித்தானே நானும், அப்படித்தானே நீயும்.
ம். செத்தது திருமாவளவன் மகன், அவங்க அப்பா கிடையாது, அதுவும் ஏன் அப்பா தான்.
ம் ஒரு தடவை நான் சொல் நான் இந்த மாதிரி பேசியிருந்தா என்னுடைய சட்டையை மருத்துவர் ஐயா பிடிக்கட்டும், பிடிச்சி நடுத்தில் நிச்சு கேட்கட்டும்னாரு. நான் தான் சொன்னேன், நீ போட்டிருப்பது திருமாவளவன் தனிநபரின் சட்டை அல்ல, ஒரு சமூகத்தின் குறியீடு. நீ உன் சட்டையை அது எப்படி பிடிச்சி கேட்க முடியும்? அப்படிலாம் பேசிய மூர்த்தி தான் இன்றைக்கி வந்து வன்னியர் பறையர் ஒற்றுமை வேணும்னு சொல்கிறேன். அப்போது நீ வந்து சாதாரண ஆள் இல்லை, நீ சமூகத்தின் குறியீடுகளில் ஒரு ஆள். நீ உன்னை இன்னொருத்தன் தடுத்தாங்க, நீ ஏன் வந்து சக தம்பியை தடுக்கிறிய? நான் ஏன் வந்து இத்தனை ஆண்டுகள் கட்சி மேலே உலக போனேன்? நான் ஒரு விஷயத்தை இப்போ தான் கேள்விப்பட்டேன். நானும் அதில் கண்மூடித்தனமாக தான் இருந்திருக்கிறேன். ஏன்னா இவங்க ஊர் முழுக்க அதை சொல்லித்தானே வந்து கட்சியை நடத்துகிறாங்க. ஒருத்தன் எதோ சொல்லி, முருகேசன் எதவை சொல்லித்தான் இந்த இயக்கம் வளர்க்கப்பட்டது. அப்போது ஒரு சமூகத்தில் ஒருத்தனை காவல்துறை கொல்லுது. கொல்லப்பட்டவரின் மனைவிக்கு திமுக அரசு, திமுக எம்பி பதவி கொடுத்து இணையமைச்சராக்கியது. நான் அதை ஆக்கி அந்த தப்புன்னு சொல்ல, எங்காலுங்க ஏழு பேரை ரோட்டில் கொன்னாங்க. ரோட்டில் செத்தவன் பொண்டாட்டி மனைவி ரோட்லேயே நில்லுன்னு சாலை பணியாளர்கள் வேலையை கொடுத்துருக்கிறார் KARUNANITHI.
ஒரு சமூகத்தில் செத்தவருக்கு இணையமைச்சர், இன்னொரு சமூகத்தில் கொத்தாக செத்தவர்களுக்கு சாலை பணியாளர் வேலை.
ரோட்டு வேலை.
சாலை பணியாளர்லாம் தெரியல, ரோட்டில் நிற்கிற வேலை.
ம்
ஏன் ஒரு ஆஃபீஸ் நிழலில் வேலை கொடுத்தான்னா, உன் புருஷன் ரோட்டில் தானே செத்தான்,
ரோட்டில் எதிரி.
ரோட்லேயே தெரியும். அதை சொல்லணும்னு நான் வந்து விருப்பப்பட்டேன். இவ்வளவு பெரிய கொடுமையானவர். அப்போது எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொன்னது சரிதான், திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி, KARUNANITHI யின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும், ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் KARUNANITHI க்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் எதுன்னு அன்றைய காலகட்டத்தில் திருமாவளவன் சொன்னது சரிதான் அப்படின்னு என் மனசில் தோணுச்சு.
திருமாவளவனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து பிடியிலிருந்து பறையர்களை மீட்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாமா?
இல்லை, தானாக அது நடந்தே தீரும். இன்றைக்கி வேணா நாலு பேர் வந்து இப்போ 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 எனக்கெல்லாம் ஃபோன் போட்டுல மிரட்டுறவங்களாம் யார்? வன்னியர், கோனார், தேவரா மிரட்டுறான். எல்லாம் என் சொந்த தம்பிங்க தான்.
பங்காளியா தான்.
எடுத்தோடனே உம்மால ஒத்த தேவடியா பண்ணோம் யார்?
ஆ
அவன் என்ன சொல்லி எங்கள் அம்மாவை சொல்ல, அவன் அம்மாலாம் அவன் சொல்லிக்கிறான்.
ம்
சரி, இப்போ நம்ம நம்ம தம்பி ஒருத்தன், அண்ணன் ஒருத்தன் நிறைய குடிக்காரன், அதுக்காக அந்த நாய் என் அண்ணன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சரி, கொஞ்சம் கொஞ்சமாக திருத்த முயற்சி பண்ணுவோம்.
அந்த பானத்தை உள்ள இறக்கிட்டா என்னத்தையாவது பேசத்தான் செய்வான்.
ஆமாம், அவன் அப்படி தான் இருப்பான், சரி பார்ப்போம் அப்படின்னு நாம் அப்படி தொடர் முயற்சியில் செய்கிறோம்.
இவ்வளவு பெருந்தன்மையா நீங்க நடந்துக்கிறீங்க.
அதான்
வன்னியர் பறையர் ஒற்றுமை அப்படின்னு போகும்போது ஒரு காட்சி பதிவுல பார்த்தேன்.
ம்
ஒரு நீல நிற கைத்தறி துண்டை நீங்க அனு அவர் அந்த ஜி கே மணி அவருக்கு நீங்க போர்த்துறீங்க.
மணிக்கு போட்டேன்.
உங்களை நீல சிங்கின்னு சொல்றாங்களே, ஒரு சில பேச்சு அடிபடுது.
நீங்கள் பத்தடி,
மூர்த்தியினுடைய அடையாளம் நீலம்மா?
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பத்தடி நீல சங்கின்றியா, இல்லை பத்தடி காவி சங்கின்றியா? பத்து ஏன் நான் குறைச்சி சொல்கிறேன்? ஐம்பது அடி நீல சங்கி, ஐம்பது அடி காவி சங்கி போ.
இல்ல அவரும் பதிலுக்கு மஞ்சள் துண்டை உங்களுக்கு உடு.
அதாவது அது அது என்ன நிகழ்வுனா, கும்பகோணத்தில் நடந்த சமூக நல்லிணக்க மாநாட்டில் நான் கலந்துக்கிறேன். சார், இவங்களோட வஞ்சம் எப்படி இருப்பாருங்க, ஏழு மணிக்கு மருத்துவர் வந்து ஸ்டேஜுக்கு வர்றாரு, எட்டரை மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும்னு அவருக்கு மைண்ட் செட் ஆகிருக்கு. அது கொஞ்ச நேரம் இழுத்துட்டாங்க அந்த நாடகம்லாம். அவர் வந்தவொடனே மைக்கை பிடிச்சி எல்லாரும் அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தர் பேசுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அதை சொல்கிறார். பா வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, மரியாதைக்குரிய அருள்மொழி தேவன் பேசுகிறாரு. அவர் பேசும்போது இவங்க வாங்க அவர்களே இவர்களேன்னு பேசுகிறார்ல பேரை சொல்லி. மற்ற இயக்க தலைவர்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாரு, மொத்தமாக எல்லாரும் வாங்கன்னு சொல்லுங்கள்.
அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிங்க. யார்? அருள்மொழி தேவனுக்கே சொல்கிறார். அவரோட குறிப்பிட்ட அப்படி சொல்ல எல்லாரும் முடிச்சுட்டு இந்த பசங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்ற ஒரு எண்ணத்தில் சொல்கிறார்.
நேரம் குறைவா இருக்கிறதுனால.
ஆமாம், நேரம் குறையாது. நான் பேசுகிறேன். நான் பேச முடிச்ச பிறகு அதே டைலாக்கை அவர் சொல்கிறார். சன் டிவிக்காரன் நான் பேசுகிறத போடுறான். மருத்துவர் ஐயா வந்து அரை நிமிஷம் ஒரு நிமிஷத்தில் முடியுன்றார்ல, அதை போடுறான். யூடியூப் சேனல்காரன்லாம் ரெண்டு பேர் படத்தையும் போட்டு செருப்படி வாங்கிய மூர்த்தி, மூக்கு உடைப்பட்ட மூர்த்தி அப்போல்லாம் அவன் அவன் சொரிஞ்சுக்கிறான்.
ம்.
இது எதை காட்டுதுன்னா, அப்போது இந்த ஒற்றுமை வந்து விடக்கூடாது. நான் என்ன நினைக்கணும், இந்த கூட்டத்தில் போனாலும் தான் இவன் நம்மளை அசிங்கப்படுத்துகிறானோ அப்படின்னு நான் நினைக்கணும். இவ்வளோ பெரிய கூட்டத்தை நம்ம கூட்டிருக்கோம், இந்த மூர்த்தியை கூப்பிட்டதால பாரு நம்மளை போட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு மருத்துவர் நினைக்கணும். அப்போ இந்த இணைப்பை முளையிலேயே கிள்ளி எறியணும்.
தமிழர்கள் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு
அதுதான் அந்த விஷயம். ஆனால் நீங்கள் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பறையர் சமூகத்தின் சார்பாக நான் இந்த மேடையில் பேசுகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த கைத்தட்டல் அடங்குவதற்கு ஒரு ஒன்றரை நிமிஷம் குறைஞ்சது ஆயிடுது.
பார்த்தேன். ரெண்டு நிமிஷம் இருக்கும்.
ஆமாம், கூட்டம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. மருத்துவர் வந்து திண்டிவனமே வந்திருப்பார் போல இது. நான் அந்த ஸ்டேஜ்லேருந்து இறங்குறதுக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆச்சு. என்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் அந்த சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் புகைப்படம் எடுக்கலாம். என்ன அவசியம்?
வன்னியர்கள்.
ஆ என்ன அவசியம்? அதில் அவங்க வந்து ஒரு நீ ஒரு மஞ்சள் துண்டை போட்டாங்க. இவனுங்க மஞ்சள் துண்டை போட்டுக்கொண்டு சமூகத்தை காட்டி கொடுக்குறான்.
ஏன் KARUNANITHI மஞ்சள் துண்டு தானே போட்டிருந்தாரு?
அது வன்னியர் சங்க மாநாட்டம், வன்னியர் சங்க துண்டாம் அது. இவர் போட்டால் அது வந்து வேற, அது ஜோசிய துண்டு.
ம்.
நம்ம அங்கே வந்து எல்லாருக்கும் அவங்க வந்து துண்டு போடுறாங்க. ஏ என் கழுத்தில் துண்டு போடான்னு சொல்ல முடியுமா? அவங்க போட்டாங்க. நான் இயல்பாக அந்த துண்டோடு இருக்கிறேன்.
அவங்க கொடுத்த மஞ்சளை நீங்க ஏற்றுக்கொண்டீங்க, நீங்க கொடுத்த நீளத்தை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க.
ஆமாம். அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போது நான் வந்து ஜி கே மணியை சந்திக்கிறேன். அதுதாங்க, நான் நம்ப மாட்டான் பல பேர். நான் வந்து குறிப்பிட்ட அந்த ப்ளூ துண்டை எடுத்துன்னு போகல.
ஆ.
என் வண்டியில் எப்பவுமே புதுசாக ஒரு நாலஞ்சு துண்டுகள் இருக்கும். நான் பொதுவாக இந்த இந்த ஜிகினா சரிக்கு போட்ட இதை நான் பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டேன்.
ம்.
உடைச்சா உடம்பு துடைக்கிறதுக்காக யூஸ் ஆகணும்ல அப்படின்னு வச்சுருப்பேன். நாங்கள் அர்ஜென்ட்டாக உள்ளே போயிட்டேன். என் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி, வண்டியில் இருந்து ஒரு சால் எடுத்துகிட்டு வாடா, நல்ல சால் யாருன்னு. அவன் வந்து இயல்பாக அந்த புளு எடுத்துன்னு வரான். இயற்கை தானாக கொடுக்குது என் கையில்.
ம் ம். ஓ.
எப்பா உன்னைய வந்து நீ வந்து மஞ்சள் துண்டு போட்டணும்னு அசிங்கப்படுத்தினானோ, நீ இந்த ப்ளூ துண்டை போடியா அப்படின்னு அது எதேச்சியாக நடந்தது.
ம். இல்லை, அதையும் அவர் மனம் மனமும் வந்து ஏற்றுக்கொண்டார்ல.
ஏங்க நம்ம இவங்க நினைக்கிற மாதிரி அவங்க இல்லைங்க.
நிற நிறங்களை வச்சு பூச முடியல.
இல்லை, அதாவது ஒரு காலத்தில் அவங்க வந்து வேறு சிந்தனையில் இருந்தாங்க.
ம்.
எப்போ வந்து ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு நாங்கள் தயார், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு மருத்துவர் அன்புமணி சொன்னாரோ அன்றைக்கே எல்லாம் முடிஞ்சு வச்சுங்க. சார், அண்ணன் தம்பிகள் கூட ஆயிரம் மனஸ்தாபங்கள் இருக்கும். திருமணமான மனைவி இருபது வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்தா கூட நாம் நினைக்கிற மாதிரி அவ வந்துடுறாளா?
ஆ இல்லை அவன் நினைக்கிற மாதிரி நம்ம இருந்துடுறோமா?
கொஞ்சம் ம் ம்
இல்லையே. அப்படி சில சில விஷயங்கள் இருக்கத்தானே செய்யும். அதை சில சில விஷயங்கள் இருக்குன்றதுக்காக சந்தோஷமான விஷயங்களை நாம் மறுக்க முடியுமா? அப்போ ஒரு கட்டத்தில் இறங்கி நாங்கள் முதல்வர் ஆக்குறோம்ன்றாங்க. அண்ணன் சீமான் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் நான் முதல்வர் ஆக்குறேன்றாரு.
ஒரே புள்ளியில இணையிறீங்க, பொது புள்ளி.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்
சரி, இப்போ சொல்லுவோமே, இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது தமிழகத்தில், ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனா முதலமைச்சராகிறேன் இல்லை துணை முதலமைச்சராக யார் இருக்கா? நான் தான். இதெல்லாம் பெருமையாக சொல்லுவேனே. ஆமாம் ஐயோ, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் வந்து தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் ஆகணும்னா இல்லையா பாரு அப்படி இப்போ சொல்கிறோம்ல, அந்த வாய்ப்பு வரும்னு நான் சொல்கிறேன்ல. இதை திருமாவளவன் சொல்ல சொல்லுங்கள், என்றைக்காவது ஒரு நாள் அந்த திருமாவளவன் தமிழ்நாட்டின் முதல்வர் ஆகிடுவேன், துணை முதல்வர் ஆகிடுவேன் சொல்லட்டுமே.
இல்லை, மற்ற மாநிலங்கள்ல கூட இந்திய அளவுல எத்தனையோ மாநிலங்கள் சாதிச்சு காமிச்சிருச்சு,
ஏழு மாநிலங்கள் ஆயிருக்காங்க.
முதலமைச்சராகவே ஆயிருக்கிறாங்க ஒன்றுக்கு இரண்டு முறையெல்லாம்.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கு மாயாவதிலாம் நாலு முறை. இன்றைக்கி இவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவில் எந்த பட்டியல் சமூகத்துக்காரனும் இதுவரை முதலமைச்சர் ஆனதே இல்லை. அவர் சொல்கிறாரு, பஞ்சாபில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை பிரித்ததன் விளைவாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வர முடியாமல் பண்ணிட்டாங்கன்றார். பஞ்சாபில் சரத் சிங் சன்னி பஞ்சாபின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஏழு பேர் இது வரைக்கும் tamil இந்தியாவில் மக்கள் இருந்திருக்காங்க.
பட்டியல் பிரிவு சமூக நீதிக்கான மன்னன்
ஏய், நீ முதல்ல எழுந்து நடக்கணும், நமக்கு கால் இருக்குது, இந்த கால் நிற்கும், இந்த கால் நடக்கும்னு கால் உள்ளவன் தான் முதல்ல யோசிக்கணும். அந்த நம்பிக்கை அவனுக்கு வரணும். ஐயோ நம்ம கால் சூம்பன கால், நம்மளால் நடக்க முடியாது அப்படின்னா அந்த சமுதாயத்தின் தவறு இல்லை, அந்த கால்களின் தவறு, அந்த மனிதனின் தவறு. அது
அவ்வளவு தூரம் மனநிலையில முடமாகி போயிட்டாரா?
அதான் அதாங்க தமிழர்கள்கிட்ட ஒரு பண்பு இருக்குங்க. சின்ன ஊறுகாய் துண்டு கிடச்சா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறோம், பசியும் பட்டியுமா இருக்கிறோம், ஒரு ஊறுகாய் துண்டு கிடச்சா அதை நக்கி அந்த சலைனில் ஒரு ரெண்டு நாள் உருவாகலாம், எந்த புரட்சிக்கும் போராட்டத்துக்கும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு செட்டப், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இங்கே இருக்கிறாங்க.
அவருடைய பேர் எழுச்சி தமிழர், இவ்வளவு மலினமா விமர்சிக்கிறீங்க.
அதுக்கு தலைவர் அதுக்கு தலைவர் எங்கள் அண்ணன். நோவாமல் ஏதோ ரெண்டு எம்பி ரெண்டு நாலு எம்எல்ஏ வந்தால் போதாதா?
மூச்சுக்கு முன்னூறு தடவை அண்ணே அண்ணேன்றீங்க திருமாவை.
ம்
வன்னியர்கள் பறையர்கள் இடையில ஒரு பெரிய இணைப்பை, சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும்னு விரும்புறீங்க.
ம்
திருப்போரூர்ல ஒரு பெரிய பிரகடனத்தை செஞ்சிருக்கிறீங்க.
ம்
நீங்க ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு விரும்புறீங்களோ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ஏன் ஆகக்கூடாது? ஏன் ஏன் என்ன தீட்டாயிடுமா சட்டமன்றம்? நான் சிஎம் டெப்டி சிஎம்ஏ ஆகணுன்றேன், ஆவேன்னு சொல்கிறேன், நீங்கள் ஒரு எம்எல்ஏ சொல்கிறீங்க.
மிக்க நன்றி சார், உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்குனீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை டெப்டி சிஎம்க்கு கொண்டு போகட்டும். வாழ்த்துக்கள்.